S news Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டே வருது. கட்சிகளோட காட்சிகள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நாளுக்கு நாள் மாறிட்டே வருது. எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கொள்வோம். தற்போதைய நிலவரப்படி ஆளுங்கட்சியான திமுகவோட கூட்டணியில காங்கிரஸ், விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்யம் இவங்கெல்லாம் இருப்பதா ஒரு உறுதிப்பட தகவல் நமக்கு தெரிய வருது. தற்போதைய நிலவரப்படி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. மற்ற கட்சிகளோட இன்னும் பேச்சுவார்த்தை தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. எந்தெந்த தொகுதிகள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, யார் யார் நிற்க போறாங்க தொகுதிகளில், அந்த நிலவரம் இன்னும் நமக்கு கிடைக்கல. மக்கள் நீதி மய்யம் ஒரு தொகுதியில் கேட்டிருக்கதாகவும், மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் போன முறை போலவே இந்த முறையும் கோயம்புத்தூர்ல போட்டியிட விரும்புவதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஸ்டாலின் அவர்கள் நடந்த பேச்சுவார்த்தையின்படி போன முறை 2 தொகுதிகள் அவங்க போட்டிட்டு இருந்தாங்க. இந்த முறை 3 தொகுதிகள் கேட்பதாகவும், அதில் 2 தொகுதி தனி தொகுதியாகவும் ஒரு தொகுதி பொது தொகுதி கேட்பதாகவும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. காங்கிரஸோட இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா எந்த தொகுதிகள் எத்தனை சீட்டுகள் இன்னுங்கிறது முடிவாகல. காங்கிரஸ் கட்சியோட தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நல்லபடியா எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், பேச்சுவார்த்தை சுமூகமா முடியுங்கிற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, மற்ற கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களா இருக்கட்டும், அவங்க நாங்க ஒரு சீட் கேட்டிருக்கோம், எந்த சீட்டு கொடுத்தாலும் ஓகே தயாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேட்டி கொடுத்திருக்காரு. இது ஆளுங்கட்சியான திமுகவோட நிலவரம். எதிர்கட்சியான அதிமுக நிலவரம் முற்றிலும் வேறுபட்டு தான் இருக்கு. அதிமுக கட்சியில கூட்டணியில அவங்க தற்போதைய நிலவரப்படி பாமக மற்றும் தேமுதிகவோட தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுல பாமக அவர்கள் 10 தொகுதிகள் மற்றும் ராஜ்யசபா சீட்டு கேட்கறதாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இதுல பேச்சுவார்த்தை எல்லாம் சுமூகமா முடிஞ்சாலும் தொடர்ந்து இழுபறி நடந்துட்டு இருக்க ஒரே காரணம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் சேலம் தொகுதியை குறிவைத்து எனக்கு இந்த தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதாகவும், சேலம் தொகுதி அதிமுக கொடுக்க விருப்பம் இல்லை, அதனால பேச்சுவார்த்தையில இழுபறி நடந்துருக்கோம் ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, தேமுதிக ஒரு பக்கம் அதிமுக கூடவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பாஜக கூடவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இறுதிக்கட்டமா அதிமுக தான் இணைய விருப்பம் இருக்கிறதா தெரிய வருது. ஏன்னா தேமுதிகவோட மாவட்ட செயலர்கள், பெரும்பான்மையான மாவட்ட செயலர்கள் அதிமுக தான் இணைய விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க தற்போதைய நிலவரப்படி 4 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்கறதா தகவல் வந்திருக்கு. ஆனா அதிமுக 4ங்கிற இடத்துல இன்னும் 2 தொகுதிகள் கூட சீட்டு கொடுக்க ரெடியா இருக்கு. ஆனா ராஜ்யசபா சீட்டு இப்போதைக்கு இல்ல, எலெக்ஷன் முடிஞ்சக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. மற்றும் மத்திய அரசான பாஜகவோட கூட்டணியில தற்போதைய நிலவரப்படி தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, பாரிவேந்தர் இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. அவங்களுடைய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதிகாலை நிலவரப்படி தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் எங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை பாஜகவோட நடைபெற்றுக் கொண்டிருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிவானதுக்கு அப்புறம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி உறுதிப்பட தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது இப்போதைய நிலவரம் தான். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகளோட காட்சிகள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை பற்றிய விரிவான தகவல் இல்ல, நாளுக்கு நாள் நாங்கள் தொடர்ந்து அப்டேட் கொடுக்குறோம். தொடர்ந்து எங்களுடைய S news Tamil சேனலோட இணைந்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.